கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பால் அழைக்கப்பட்ட அன்புக்குரியவர்களே, இந்த இந்த வாரத்தின் இறுதி நாளிலும் தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாழ்வளிக்கும் புதுவழி ஊழியம் தேவனுடைய வார்த்தையை தாங்கினதாக, கற்றுக்கொண்டதை மற்றவர்கள் கற்றுக் கொடுக்கும்படியாகவும், கற்றுக்கொள்ளுகிறவர்களும் கற்றுக் கொடுக்கிறவர்களும் பெற்றுக்கொள்வார்களாக என்கிற விலை மதிக்க முடியாத ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்குள் வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு வாரமும் சத்தியம் சொல்லும் சங்கீதம் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை பாடலிலே இருக்கிற சத்தியங்களையும் புரிந்து கொள்ள நம் பாடலில் இருக்கிற சத்தியத்தை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை, ஒரு பாடலை பாடி அதில் இருக்கிற தேவனுடைய சத்தியங்களை காண தேவன் நம் கண்களை திறப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த மாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த இரவிலே பகல் மறைந்து இரவு எங்களுக்கு சமீபமாயிற்று. நீர் எங்களுக்குள் வாசமாயிருக்கிறீர். இருள் எங்களை பற்றி கொள்ளாமல் சத்தியம் எங்களை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தும் அப்பா. இந்த நல்ல பொழுதை உம்முடைய கரங்களில் எங்களை விட்டு கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கு கற்றுத்தார், கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் ராஜா. அப்பா கற்றுக் கொடுங்க. இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வார்த்தையின் வல்லமைகள் செயல்படுவதாக ஆளுகை செய்ய பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலை பாடுவோம். சத்தியத்தினால் என்னை ஜெனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கிறேனே, இயேசு எனக்குள்ளே இருப்பதால் என் வாழ்வில் ஆனந்தமே. பாடுவோம். சத்தியத்தினால் என்னை ஜனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கின்றேனே, இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே. இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே என்றும் நம் வாழ்வில் ஆரோக்கியமே.
சத்தியத்தினால் என்னை ஜனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கின்றேனே. இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே. இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆரோக்கியமே. சத்தியமுள்ளவரை நாம் அறிய இயேசுவை தந்திட்டீரே. கிறிஸ்து என்னும் சத்தியத்துக்குள்ளே என்றும் இருக்கின்றோமே. சத்தியமுள்ளவரை நாம் அறிய இயேசுவை தந்திட்டீரே. கிறிஸ்து என்னும் சத்தியத்துக்குள்ளே என்றும் இருக்கின்றோமே. இவரே மெய்யான தேவன், இவரே நித்திய ஜீவனும் மானவர். இவரே மெய்யான தேவன், இவரே நித்திய ஜீவனும் மானவர். இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே. இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆரோக்கியமே. சத்தியத்தினால் என்னை ஜெனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கின்றேனே. அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த வாரம் கிட்டத்தட்ட தேவன் நமக்கு இருபது நாட்கள் ஏப்ரல் மாதத்திலே கடந்து வர கிருபை செய்திருக்கிறார். சத்தியம் நம்மை ஒவ்வொரு நாளும் சத்திய பாதையிலே, நித்திய பாதையிலே, சமாதான பாதையிலே, பரிசுத்த பாதையிலே தேவன் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய உன்னதமான திட்டங்களை நாம் புரிந்து கொள்ள பாடல் பாடும் பொழுது அதில் இருக்கிற சத்தியங்களை நாம் புரிந்து பாட வேண்டும். ஏற்கனவே நான் ஆரம்பத்துல பார்த்தோம், மார்க் பதினொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றின் படி நாம் எவைகளை விசுவாசத்தோடு நம்புகிறோமோ பேசுகிறோமோ அவைகள் நமக்கு உண்டாக ஆரம்பிக்கிறது என்று. ஆகவே நாம் பாடும் பொழுது நாம் பேசுவதை போல பாடுவதும் பொழுதும் சத்தியம் அதிலே வெளிப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து பாட வேண்டும். சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, உம்முடைய கிருபை வான பரியந்தமும் உம்முடைய சத்தியம் மேக மண்டல பரியந்தமும் எட்டுகிறது. ஏனென்றால் தேவன் அந்த அளவு உயர்ந்த ஸ்தானத்திலே சத்தியத்தை நமக்கு தந்திருக்கிறார். நாம் பாடின அந்த பாட்டினுடைய வரிகள், சத்தியத்தினால் என்னை நீ ஜனிப்பித்தீரே. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் ஆதாமுக்குள்ளே பிறப்பிக்கப்பட்டபடியினால் ஆதாம் பாவம் செய்து தெய்வ மகிமை அற்றவனானான். தேவ சாயலை தெய்வ மகிமை அவன் இழந்ததினால் மறுபடியும் அதே தேவ சாயலை மனிதன் பெரும்படிக்காக தேவ சாயலாய் இந்த உலகத்துக்கு மனுஷகுமாரனாக வந்த இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் அவரை குறித்த அறிவை, சத்தியத்தை, சத்தியம் என்றால் அவர்தான், அவரை அறிந்து கொள்வதற்கு பிதாவாகிய தேவனுடைய அந்த சத்தியம் உள்ளவரை நாம் அறிந்து கொள்வதற்கு இயேசு கிறிஸ்து வந்து நம்மை சத்தியமுள்ள இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்தார். இந்த அறிவு அவர் மூலமாக நம்ம வந்திருக்கிறது. அதை நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் சத்தியத்தினால் நம்மை மறுபடியும் ஜனிப்பிக்கிறார். எப்படி அந்த பாவ மனுஷன் ஆதாமுக்குள்ளிருந்து வெளிப்பட்ட அந்த மனுஷன் தேவ மனுஷனாக வார்த்தையினாலே ஜனிப்பிக்கப்பட வேண்டும் என்ப என்கிற திட்டத்திலே தேவன் மனிதனை அப்படியாக செய்திருக்கிறார். இதை வசனம் யாக்கோபு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பதினெட்டு பத்தொன்பது பாருங்க. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தார். தேவன் நாம் சிருஷ்டிகளிலே எல்லாவற்றையும் படைத்து ஏழாம் ஆறாம் நாளிலே மிருக ஜீவன்களையும் மனிதர்களையும் படைத்தார். ஆறாம் நாளிலே கடைசியாக படைக்கப்பட்ட மனிதன் இப்போ சிருஷ்டிப்பிலே இவன் முதற் முதற் பலன்களாக வாழ வேண்டும், முதற் பலனாக இருக்க வேண்டும் என்பதற்காக மறுபடியும் அவனை சத்திய வசனத்தினாலே தேவன் அவனை ஜனிப்பிக்கிறார், உருவாக்குகிறார், உண்டாக்குகிறார். ஆகவே நாம் பிறப்பிக்கப்பட்ட சிருஷ்டிக்கப்பட்டவர்களிலே ஆதாமிலிருந்து வந்தாலும் இன்றைக்கு கிறிஸ்துவாகிய இரண்டாம் ஆதாமுக்குள்ளே நாம் சிருஷ்டிக்கப்பட அவருடைய வார்த்தை சத்தியத்தை நமக்கு தந்திருக்கிறார். நீ நிறைய பேருக்கு இந்த சத்தியம் தெரியாதனாலதான் வாழ்க்கையில விடுதலை என்கிற ஒரு நிலையை அடையாமல் இருக்கிறோம். இந்த விடுதலை என்கிற இந்த ஒரு வார்த்தை இருக்கிறதே, அதற்கு பின்பாக அநேக அநேக பாடுகள், கஷ்டங்கள், அநேக தகவல்கள் இருக்கிறது. சாதாரண சொல்லிடுறோம் விடுதலை ஆயிட்டாரு அப்படின்னு. ஆனா அவரு உள்ள போகும்போது அங்க பட்ட பாடுகள், அதுல இருந்து வெளிவருவதற்கு பிரயாசப்பட்ட காரியங்கள்லாம் சாதாரணமா ஒரு ஜெயிலுக்கு போனாலே அந்த நிலை விடுதலை அப்படின்னும் போது எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ செலவினங்கள், எத்தனையோ பாரங்கள், கஷ்டங்கள். இன்றைக்கு நாம் நம்முடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும், நம்முடைய எல்லா நிலைகளும் மாற வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். இது எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கையின் மிக மிக முக்கியமான காரியங்கள் எல்லாமே மனதை சம்பந்தப்பட்ட நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மனம் இந்த விடுதலை நாயகரை அறிந்து கொண்டால் விடுதலையா வாழலாம். அது அவர் எப்படி இருக்கிற வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தையை நீங்கள் அறிய அறிய வார்த்தையினாலே சிருஷ்டிக்கப்பட்ட அனுபவம், உருவாக்கப்படுகிற அனுபவம். அதுதான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டுல சொல்றாரு, இப்பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஒத்த வேஷம் தெரியாமல் கர்த்தருடைய நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்னது என்பதை பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு மறுரூபமான மறுபிறப்படைகிற வாழ்வு மிக மிக அவசியம். அது எப்படி நமக்குள்ளே உருவாகிறது? வார்த்தையின் அடிப்படையில், தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில். அதைதான் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை நாம் அறியும் பொழுது சத்தியம் நம்ம என்ன பண்ணுது? விடுதலையாக மாற்றுகிறது. அப்ப விடுதலை என் வாழ்க்கையிலே அனுபவிக்க வேண்டுமானால் சத்தியத்தை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுது, என் ஜனங்கள் அறியாததினாலே சங்காரமாகிறார்கள். ஓசியா நாலு ஆறு. என் ஜனங்கள் அறியாததினாலே சிறைப்பட்டு போகிறார்கள். ஏசாயா ஐந்து பதிமூணு. என் ஜனங்கள் அறியாததினாலே ஜீவனுக்கும் தேவனுடைய தேவனுடைய ஜீவனுக்கும் அந்நியராக போகிறார்கள். எபேசியர் நான்கு பதினெட்டு. இன்றைக்கு நாம் சத்தியத்தை, அந்த தேவனை தெளிவாக அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சத்தியம் நம்மை ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றிலும் நம்ம என்ன பண்ணுது? விடுதலையாக மாற்றுகிறது. விடுதலை நாயகர் அவருக்கு பெயரு. ஏசாயா தீர்க்கதரிசி அவரை குறித்து சொல்லும் பொழுது, மேசியாவை குறித்து பேசும் பொழுது சொல்லுகிறார், ஏசாயா பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, சத்தியம் அவருக்கு எப்படி இருந்ததாம்? இடைக்கட்சியாக இருந்தது. சத்தியம் அவருக்கு எப்படி இருந்துச்சு? இடைக்கட்சியாக இருந்தது. எபேசியர்ல எழுதும்போது கூட இந்த உலகத்துல வாழும்போது நாம் சத்தியம் அறிந்தவர்கள் எப்படி இருக்கணும்னு அழகா எழுதியிருக்கு. ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
ஆறு பதினாலு.
பதினாலு.
சத்தியம் என்னும் கச்சையை உங்களுக்கு உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாய், நீதி என்னும் மார்க்க மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்.
தரி
அந்த சர்வாயுத வர்க்கத்தை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், சத்தியம் என்னும் கச்சையை நீங்கள் கட்டினவர்களாய். அவருக்கு அரை கட்சியா இருந்தது, நமக்கு எப்படி இருக்கிறதா? அதே சத்தியம், தேவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்குது? நாம் கட்டிக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்மை தேவன் படைத்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார், அவருடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் மறுரூபமான வாழ்வு நமக்குள்ளே உண்டாகி கொண்டே இருக்கிறது. அப்பொழுது நமக்கு அரை கட்சியாக நம்முடைய எப்பொழுதும் இடுப்பிலே கட்டினவர்களா இல்லைன்னா, ஒரு ஒரு இடத்துல வாசிக்கிற வேதத்துல பாத்தீங்கன்னா, உங்கள் மானம் காக்கப்பட நீங்க என்ன பண்ணுங்க, தரித்துக் கொள்ளுங்கள், வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி இங்கே தேவன் சத்திய அரை கட்சியை நாம் கட்டினவர்களாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாள். சத்தியம் அவருக்கு இடைக்கட்சியா இருந்தது. இன்னைக்கு சத்தியம்னா என்ன? இயேசு சொன்னார், நானே வழி, நானே சத்தியம் என்று சொன்னார். அப்ப இயேசுவை அறியுங்கள், அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே விடுதலையாக. ஆவி எங்கே இருக்குது? இந்த ஆவி எங்க இருக்குதோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியம் எங்க இல்லையோ அங்க சாத்தானின் தந்திரம் எல்லாம் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். இதுல மாற்றமே கிடையாது. யோவான் எட்டு நாற்பத்தி நாலுல வாசிக்கிறான். அவனுக்குள்ள பாருங்க என்ன இருக்குது.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானால் உண்டானவர்கள்,
ஆஹ் போங்கப்பா, நீங்க எல்லாம் உங்க பேய் புள்ளிங்கன்றாரு.
உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள்.
ஆஹ் உங்க பிதா, உங்க அப்பா யாரு? பிசாசு.
அவன் ஆதி முதற்கொண்டு
ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், அவன் இச்சைகளின்படி நீங்க செய்ய மனதா இருக்கிறீங்க.
அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான்.
மேல பாருங்க, என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லாத இருக்கிறார் அல்லவா? நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறேன், நீங்கள் என்னை ஏன் விசுவாசிக்கிறது இல்லை? அடுத்த வசனம் பாருங்க.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று நீங்கள்
மேல பாத்தீங்கன்னா அதே இப்ப பாருங்க, உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதா இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான்.
சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் சத்தியத்தை நினைந்திருக்கிறான்.
சத்தியம் அவனிடத்துல இல்ல. நல்ல ஒரு பிசாசனுடைய கேரக்டர், பிசாசனுடைய தந்திரங்கள்லாம் புரியணும். சத்தியம் இருக்காதாங்க. நல்லா இது அது இருக்கும், இதை பேசுவாங்க, அதை பேசுவாங்க, என்னென்ன சொல்லுவாங்க. ஆனா சத்தியம் அங்கே என்ன இருக்காது, இருக்காது.
இருக்காது.
சத்தியம் அங்க தள்ளுபடி ஆயிட்டு இருக்கும். ஒரு காரியமும் ஒண்ணும் வேலை செய்யாது. சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. சிலர் சத்தியம் பேசுவாங்க, ஆனா அவங்க நிக்க மாட்டாங்க. சத்தியம் முதல்ல எனக்கு தான், நான் பேசுறேன், எனக்கு கத்து கொடுக்குற நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிட்டே இருக்கிறேன், இன்னும் கத்துக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் கத்துக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நான் போக வேண்டிய தூரம் நீண்ட பயணம் இது, ஆவிக்குரிய வாழ்க்கையின் பயணங்கள். ஆகவே இதுல நான் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல பல சூழ்நிலைகளை கடந்து வருகிறோம். சிலர் என்ன பண்றாங்க, பாராட்டுறாங்க, சிலர் திட்டுறாங்க, சிலர் ஏத்துக்கிறாங்க, சிலர் ஏத்துக்கிறது இல்ல. எதை குறித்தும் கவலை இல்லை. ஆண்டவர் ஏத்துக்கிட்டாரு, ஆண்டவர் நம்மளை ஏற்றுக்கொண்டாரு, ஆண்டவர் நம்மளை பாராட்டுறாரு, அங்கீகரித்திருக்கிறார். அந்த அவருக்குள் சத்தியத்துக்குள்ள நிலைத்து நிற்கிற ஒரு அனுபவம் மிக மிக அவசியம். என்ன சொந்தத்தை தான் எடுத்து பேசணும், இல்லைன்னா சத்தியம் இல்லைன்னா அங்க என்னதான் இருக்கும். பாத்தீங்கன்னா நிறைய செய்திகளை நான் பார்த்திருக்கிறேன், சபைகள்லயும் சரி, தனிப்பட்ட பாத்தீங்கன்னா இந்த ஊரு கதை, ஊராமுட்டு கதை சொல்லுவாங்க பாருங்க, எக்காச்சக்கமா இருக்கும். வசனம் வசனம் பேசும்போது தூங்கிடுவாங்க எல்லாரும். அதுக்கு முன்னாடி என்னென்ன பாடல் பாடல் இந்த அது அன்னு புரோகிராமா இருக்கும். வசனத்துக்கு அங்க இடம் இல்லை. அங்க சத்தியத்துக்கு சத்தியத்துக்கு நேரம் கொடுக்க மாட்டாங்க சில இடத்துல. ஐயா ஒரு பத்து நிமிஷம், அரை மணி நேரம் ஐயா. அங்க பாத்தீங்கன்னா பாட்டு இது அதுன்னு சொல்லி என்னென்னவோ ப்ரோக்ராம் எல்லாம் பாத்தீங்கன்னா மணிக்கணக்குல நடந்துட்டு இருக்கும். குறைஞ்சது மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எல்லாம் உட்கார்றாங்க ஒரு இடத்துல போயிட்டு. ஆனா கத்துக்கு ஒரு ஐந்து வசனங்கள் அவருக்கு தெரியுமான்னா கேள்விக்குறியா இருக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கு அஞ்சு வசனம் வச்சுங்களேன், ரெண்டு வசனம் வச்சுங்க, ஐம்பத்தி ரெண்டு வாரம் அட்லீஸ்ட் ஒரு நூறு வசனம் தெரியுமா? சத்தியம் ஒரு மனிதனை வாழ வைக்கும். சத்தியம் இருந்துச்சுன்னா நீங்க ஃபெலோஷிப்ல இருக்காம இருக்க இருக்க முடியாது. ஏதோ வந்தான் போனோம் கேட்டோம் விருந்தாளி வீட்டுக்கு வந்து போற மாதிரி எல்லாம் கிடையாது. எங்கேயாவது ஒரு தொடர்பு உள்ளவர்களா நீ இருப்பீங்க. ஒன்னு யோவான்ல யோவான் பதிவு செய்யறாரு பாருங்க, ஜீவ வார்த்தை குறித்து நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். முதல் வசனம், அந்த ஜீவன் வெளிப்பட்டது, அதை குறித்து நான் சாட்சியாக அறிவிக்கிறோம். எங்கள் ஐக்கியம், சத்தியத்தை நீங்க அறிஞ்சிட்ட பிறகு, ஜீவ வார்த்தை அறிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்க ஐக்கியமாக வாழ ஆரம்பிப்பீர்கள். யாரோட? பிதாவோடு கூட குமாரனாக இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியம் இருக்குது. இது நிறைவா இருக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு எழுதுறேன்னு சொல்லி எழுதுறாரு. தேவன் ஒளியா இருக்கிறார், அவருடைய எவ்வளவு வேணும் இருள் இல்லை. எட்டாவது வசனத்துல பாருங்க, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்ம நம்மளே ஏமாத்திட்டு இருக்கிறோம்.
நம்மை நம்மை வந்து
சத்தியம் நமக்குள்ள இருக்காது. நமக்குள்ள சத்தியம் இருந்தா எப்படி எல்லாம் இருப்போம்? தேவன் ஒளியா இருக்கிறார், அவர்கள் எவ்வளவு வேணும் இருள் இருக்காது. யோவான்ல ஒன்னாம் அதிகாரத்துல பதிவு செய்யறாரு, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அது மனுஷனுக்கு ஒளியா இருந்தது, அது இருளவனை இருள் அதை பற்றி கொள்ளவில்லை. எவ்வளவு வேணும் இருள் இல்லையா இங்க எழுதுறாரு. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷம். அவரோடு ஐக்கியப்பட்டவர் என்று சொல்லி இருளில் நடக்கிறவர்களா இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுவர்களா இருப்பீங்க.
நம்மெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து ஐந்து சொல்லுது, நம்மெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நாம் ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடந்தால் அப்படின்னா நான் தேவ என்னுடைய ஐக்கியம் தேவனோடு தேவனோடு கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாழ்ற வாழ்க்கை கிடையாது. அவருடைய அதிகாரத்துக்குள்ள, அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே, அந்த அரசாட்சியின் ஆளுகைக்குள்ளே வாழுகிற ஒரு வாழ்வு இந்த பூலோகத்திலே நாம் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் ஒளியில் இருக்கிற நாம ஒளியில நடந்தால் ஒருவரோட ஒருவர் என்ன பண்ணுவோம்? முதல்ல ஐக்கியமா இருப்போம். தனிமையை விரும்ப மாட்டோம். என் என் ஐக்கியம், அதாவது ஃபெல்லோஷிப், கம் யூனியன். ஒவ்வொரு நாளும் ஐக்கியம், அதாவது என்ன சொல்றது, யார் தனியா இருப்பா? ஆண்டவர் ஆதியில மனுஷனை படைக்கும் போது சொன்னார், மனுஷன் தனிமையா இருக்கிறது நல்லதல்ல, நல்லதல்ல. அதனாலதான் துணையை தந்திருக்கிறார். ஆனா நமக்கு பாவம் இல்லை, நான் சத்தியத்தில் தான் இருக்கிறேன், வஞ்சிக்கிறவர்களா இருப்போம், சத்தியம் நமக்கு இல்லை. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அணியை சுத்திகரிக்கிற நீதி உள்ளவராக இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்பவனால் அவரை பொய்யராகளாக, அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்குமானால் அந்த வார்த்தை நம்மை ஆள ஆரம்பிப்பதற்கு நாம் விட்டு கொடுக்கணும். நிறைய பேருக்கு வசனம் தெரியும், ஆனா வசனம் ஆளுதா அப்படின்னா எனக்கு தெரியும் ஏன் வசனம் ஏன் புதுசா சொல்லி கொடுக்குறீங்க, சத்தியம் எனக்கு தெரியும். ஒரு இடத்துல அப்படிதான் சபையில பேசிட்டு போது என்ன பேச போறீங்கன்னாரு பாஸ்டர். சத்தியம் பேசுறேன். கோபம் வந்துருச்சு அவருக்கு. சத்தியம் பேச சத்தியம் பேசாம இயேசு கிறிஸ்துவ பார்த்து கேட்டவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க, சத்தியம் எவனும் என் சத்தம் கேட்டு இந்த உலகத்துக்கு வந்தேன். அப்ப சத்தியம் ஆனா அவருடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருப்பான். வேதம் சத்தியம் சொல்லுகிறது, வேதம் சத்தியம். அப்ப சத்தியத்தை ஒரு நாளும் மேய்ந்து சத்தியத்தை நடந்து வாழ்கிற அனுபவம் ரொம்ப ரொம்ப அவசியம். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பாடல் வரிகளிலே சத்தியம் நிறைந்த பாடல், வசனம் நிறைந்த பாடல்களை பாடி அதனுடைய பலனை ஒவ்வொரு நாளும் அனுபவிப்போம். வாழ்விலே மாற்றங்களை காண்போம். அந்த வரியை திரும்ப நம்ம பாடி ஜெபித்து நிறைவு செய்யலாம். சத்தியத்தினால் என்னை ஜெபித்தீரே, சத்தம் கேட்டு மகிழ்கிறேன். இதை ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்கிறது, சத்தியம் உள்ளவரை நான் அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தி தந்திருக்கிறார் என்று அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் கூட இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார். சத்தியத்தினால் என்னை ஜெனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கின்றேனே, இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே. என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே, இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே. என்றும் நம் வாழ்வில் ஆனந்தமே. சத்தியமுள்ளவரை நாம் அறிய இயேசுவை தந்திட்டீரே. கிறிஸ்து என்னும் சத்தியத்துக்குள்ளே இன்றும் இருக்கின்றோமே. இவரே மெய்யான தேவன், இவரே நித்திய ஜீவனுமானவர். இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே என்றும் நம் வாழ்வில் ஆரோக்கியமே. இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே. அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இரவுகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளில் இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்து இதிலே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, பாடல் மூலமாக சத்தியத்தை தெளிவாக அறிந்து கொள்ள, ஆண்டவரை அறிந்ததை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அறிவிக்க, ஆண்டவரை அறிந்து அறிய அறிய எங்கள் வாழ்க்கையில விசுவாசம் பெருகுகிறது. விசுவாசத்தினால் நாங்கள் சகலத்தையும் ஜெயிக்கின்ற வல்லமையை ஆண்டவரே சத்தியத்தை அறிந்து நாங்கள் விடுதலையாக வாழ்கிற வாழ்வை ஆண்டவரே எத்தனை பேர் எத்தனை காரியங்களை அடிமைகளாக இருக்கிறார்களோ நீர் அறிவீர். இயேசுவாகிய வழியை அறிந்து கொண்டு அதிலே நடக்கும் பொழுது எல்லா இடங்களிலும் விடுதலை நாங்கள் அடைகிறோம் என்கிற அந்த நிலையை எங்களுக்கு உணர்த்துகிறீர். நன்றி ஆண்டவரே. எல்லா விதமான பாக்கிய நன்மைகள் கிருபைகள் ஒவ்வொருவரையும் பிடித்துக் கொள்ளட்டும். சத்தியத்தை ஆண்டவரே நாங்கள் அறிந்ததினால் எல்லாவற்றிலும் சாதனையாளர்களாக, குறையில்லாமல் நிறைவுள்ளவர்களாக, கொடுக்கிறவர்களாக, ஆண்டவரே நிறைவாய் ஆண்டவர் இந்த உலகத்திலே இருக்கு பரலோக வாழ்வை அனுபவிக்கிறவர்களாக, உம்முடைய திட்டத்திலே நாங்கள் வாழ்கிறவர்களாக, உம்முடைய ராஜ்யத்தின் ஆளுகைக்குள்ளே இருக்கிறவர்களாக, ஒளியின் பிள்ளைகளாக வாழ, இருள் எங்களை பற்றி கொள்ளாமல், இருள் எங்களை ஆளாமல், எவ்வளவேனும் இருள் இல்லாத ஒரு வாழ்வு உம்முடைய வார்த்தையின் சத்தியத்துக்குள்ளே இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் மறுரூப வாழ்வை எங்களுக்கு அதிகப்படுத்தும், பிரகாசமுள்ள மனக்கண்களை உண்டாக்கி தாரும். எல்லாவற்றையும் கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாளை ஞாயிற்றுக்கிழமை திருப்பேரவை கூட்டம் காலை ஏழு மணிலிருந்து எட்டு ஒரு மணி நேரம்தான். அவரவர்கள் தன்னுடைய வேலைகளை செய்யலாம், சந்தோஷமா இருக்கலாம். ஆனா முதலாவது அவருக்கு ஒரு மணி நேரத்தை நாம் கொடுப்போம். எங்களோடு கூட ஐக்கியமா இருக்கிறவங்க கலந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு வாரமும் திருவிருந்து ஆன்லைன்ல இருக்கு. நீங்க அதிலே எங்களோட இணைந்து ஐக்கியம் கொள்ள விரும்புகிறவர்கள் ஐக்கியத்திலே கலந்து கொள்ளலாம். ஒரு அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அவருடைய